அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி கன்னியா ராசிக்காரர்கள். சிவன் வழிபாடு, வயிறு சம்பந்தப்பட்ட விஷயம் அதீத கவனம், பிள்ளைகள் விஷயத்தில் பூத கண்ணாடி ஆராய்ச்சி கூடாது, வேற்றுமொழி மனிதர்களால் அதிகம் ஆதாயம், இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் என்ற எப்பேற்பட்ட மாற்றம் வந்தாலும் எடுத்துக்கொள்ளுங்கள். குடும்பத்தில் மட்டும் வெள்ளை கொடி காட்டாமல் வெள்ளை பெட்ஷீட்டை சுற்றி கொள்வதும், கணவன் மனைவி விஷயத்தில் டோட்டல் சரணாகதி அடைவது கன்னியாராசிக்காரர்கள் இருப்பதும், வெளியிடத்தில் இருக்கக்கூடிய கோபத்தெல்லாம் குடும்பத்தில் காட்டாமல் இருப்பதும் நன்மையான சூழ்நிலையும் சந்தோஷமான அமைப்பையும் ஏற்படுத்தி தரும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகள் கூடக்கூடிய அற்புதமான காலகட்டம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். வியாபாரத்திலும் தொழிலிலும் உத்தியோகத்திலும் எந்த மாற்றமும் அற்புதமும் ஏற்றத்தையும் ஏற்படுத்தி தரும். குடும்பத்தில் யாருடைய தலையீடும் கூடாது.